அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே நம் குலத்தை காக்கிற குலதெய்வம் அப்படின்னு ஒண்ணு இருந்தா கூடவே காவல் தெய்வமும் இருக்கும். அது போல ஒரு மாவட்டத்துக்கே காவல் தெய்வமா விளங்கக்கூடிய சேலம் வெண்ணங்கொடி முனியப்பனை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கும்பிட்டால் கூட வரும் வெண்ணங்கொடி முனியப்பன் சொல்ற அளவுக்கு சேலம் மாவட்டத்துல அந்த மாவட்டத்தை தாண்டி இந்த கோவில் வழியா செல்லக்கூடிய வாகனங்களாகட்டும், இல்ல வந்து வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய வாகனங்களாகட்டும், இந்த கோவில் பக்கம் போனாங்க அப்படின்னா பூஜை போட்டுட்டு தான் இந்த கோவிலை தாண்டி போறாங்க. ஏன்னா அந்த பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அந்த முனியப்பன் அவங்களுடைய வழி பயணத்துல அவங்க கூடவே வருவாரு அப்படின்றது மக்களுடைய நம்பிக்கை. இந்த கோவில் சேலம்ல இருந்து பெங்களூர் போற நேஷனல் ஹைவேஸ்ல உங்களுக்கு மெயின் ரூட்லயே இருக்கு. இந்த கோவிலுக்காகவே ரோடையே கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்ற சம்பவமும் இந்த கோவில்ல நடந்திருக்கு. இந்த கோவில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப பெரிய கோபுரம் வச்சு அப்படியெல்லாம் இருக்காதுங்க. இங்க ஒரு முனியப்பன் இருக்காரு. ஒரு கையில சூளமும் ஒரு கையில வேலும் வச்சிருப்பாரு. இவருக்கு மேல வெண்ணங்கொடி அப்படின்ற ஒரு கொடி வகையை சார்ந்த ஒரு செடி மாதிரி சொல்லலாமே, அது நல்லா படர்ந்திருக்கும். அது வந்து அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கூரை மாதிரி படர்ந்திருக்கும். இதுதான் இவருக்கான கோபுரம். இந்த கொடியவும் இது வரைக்கும் அகற்ற முடியல, இவர் கோவிலையும் நகர்த்த முடியல அப்படின்ற வரலாறும் இந்த கோவில்ல இருக்கு. என்னதான் நமக்கு பல இஷ்டம் தெய்வங்கள்ல இருந்து நம்முடைய குலதெய்வத்தை மறந்து நம்ம வேற தெய்வங்களை கும்பிட ஆரம்பிச்சாலும் நமக்குன்னு ஒரு குலதெய்வமும் நம்ம குலத்தை காக்குறதுக்குன்னு ஒரு காவல் தெய்வமும் இருக்கு. அந்த மாதிரிதான் சேலம் மாவட்டத்துக்குன்னே காவல் தெய்வமா விளங்குறதா இந்த வெண்ணங்கொடி முனியப்பன். இதே போலயே மேட்டூர் அணைக்கட்டை காக்குற ஒரு முனியப்பனும் இருக்காரு. அவர் மேட்டூர் அணைக்கட்டுக்கு பக்கத்திலே இருப்பாரு. அந்த கோவிலுக்கு அடுத்த முறை போனேன் அப்படின்னா கண்டிப்பா அதை எடுத்து வீடியோ போடுறேன். நீங்க சேலம் பக்கம் போனீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. இந்த கோவில் பத்தின இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, அங்க இருக்க மக்கள் சொல்றதுதான், இங்க இருக்க முனியப்பன் வந்து வெண்ணங்கொடி முனியப்பன் வந்து இரவு நேரங்கள்ல அங்க வந்து பக்கத்துல வலம் வர்றதாகவும் அவருடைய அந்த வேல் சத்தமும் சலங்க சத்தமும் கேட்கறதாகவும் அங்க இருக்க மக்கள் வந்து சொல்றாங்க. இது அவங்களுடைய நம்பிக்கைன்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி இந்த கோவிலுக்கு நீங்க எப்ப போனீங்கன்னாலுமே நிறைய வாகனங்களை பார்க்கலாம். ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் பூஜை போட்டுட்டு இருப்பாங்க. சேலம் மாவட்டத்துல எந்த ஒரு புது வண்டி எடுத்தாலும் சரி, இல்லை அவங்க ஏதாவது வெளியூருக்கு போனாலும் சரி, இந்த கோவிலுக்கு வந்து பூஜை போட்டு தான் கண்டிப்பா போவாங்க. முக்கியமா அமாவாசை பௌர்ணமி இந்த 2 நாட்கள்ல இந்த கோவில்ல அவ்வளவு சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்க சேலம்ல இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்ல சேலம் வழியா போறவங்களா இருந்தாலும் சரி, இந்த பக்கமா போனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கோவிலை ஒரு முறை விசிட் பண்ணிட்டு வாங்க. அங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு மறக்காம எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இதுக்கு முன்னாடி நீங்க அங்க போயிருக்கீங்க அப்படின்னாலும் எனக்கு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.